அந்த சோங்க பாடுங்களேன், ஹாப்பி பர்த்டே ஜக்குல் சோங்க. பேட்டரி நீங்க வாங்கி போடணும், அது வேலை செய்யுமா இல்லையான்னு அடுத்த கட்டம். என்ன சாமான்?
சாணம். அது
இது வந்து கிஃப்ட் பாப் செல்லக்குட்டிகள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஜக்குல் என்ற ஒருத்தனை வந்து பிராங்க் பண்ண சொல்லி.
அவர்ட்ட பேர் மதுரங்கன், அதையும் படியா சொல்லுங்க.
அவர்ட்ட பேர் வந்து எங்க மைக், நீங்க மைக் அடிங்க.
நாங்க ஒண்ணு பண்ணி தான் பிரச்சனை இல்லை.
ரைட், ஓகே. அவர்ட்ட பேர் மதுரங்கனாம். யாராவது பிள்ளைகள் இருந்தா அவருக்கு கான்டாக்ட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஷூட் முடிஞ்சுது. ஸோ என்ன மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னா, ஒரு ரெண்டு பேர் அவனோடைய வச்சு இப்போ அவனை வேற ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு அந்த ரெண்டு பேருக்கும் நாங்க சொல்லி பிளான் பண்ணி இப்படித்தான் நாங்க வர போறோம். அவங்களுக்கு தெரியும் நாங்க வந்து பிராங்க் பண்றது. இப்ப நாங்க அவங்கள வெரட்டுற மாதிரி, அந்த ஜக்குலன்றவனை வெரட்டுற மாதிரி தான் வீடியோ எடுத்தது. அவனை விரட்டுற மாதிரி, அதான் அவங்களோட பொடியங்களை வச்சு செட் பண்ற மாதிரி. அப்ப வீடியோ என்னன்றா எடுத்த நீ என்று கேட்பீங்க. ஸோ வீடியோ என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இப்படி போலீஸ் கேஸ் ஆனாலும் ஸோ ஆதாரத்துக்கு வீடியோ எடுங்கன்னு சொல்லி அவனோட நிக்கிற ரெண்டு பேர்ல வாங்கடா, வா, ரெண்டு பேரும் வா.
வாங்க, இங்க சைடுல.
வா, வா, ரெண்டு பேரும் வா.
இவர் அடிபாட்டுக்காரர், இவர்
இவன் வந்து வீடியோ எடுத்தவன். இவன் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அடிபாட்டுக்காரன் மாதிரி எங்களோட சண்டை பிடிக்கிறதுக்காண்டி நின்றவன். சோ இவன் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவன் தான் வீடியோ எடுத்தவன்.
இவங்க தான்.
இங்க வா, இங்க வா. இங்க வா, இங்க வா.
டயல் எடுக்கிறீங்க. இங்க வா. உனக்கு கதைக்கவே தெரியாது ஆக்களோட. என்ன டயல் எடுக்கிறீங்க ஆக்களுக்கா? என்ன கதை இந்த பெரிய ஆக்களோட இந்த கதை
ஆறா, இல்ல, முட்டுக்கால,
முட்டுக்கால. உங்களுக்கு டயல் எடுக்கிற தெரியும். குந்திராங்களா? குந்திராங்களா? என்ன டயல் எடுக்கிறீங்க ரெண்டு பேரும்?
என்ன?
குடுடா, குடுடா, குடுடா.
பல்லு மயிர கட்டினா உடைச்சி சாக்காட்டி விட்டு. யார் ஜக்குல்? என்ன போகும்போது நக்கல் கதை சொன்னீங்க?
நான் ஒண்ணும் கேட்கல.
இல்ல, நீ
இருக்கல சொன்னது.
நீ
விட்டுடா, விட்டுடா.
நீ என்ன டயல் கதை வைக்கிறியோ? அடிச்சு மண்டை
பல்ல காட்டுறானே இவன்.
ஸோ கைஸ், இவ்வளவு நேரம் நாங்க கண்ட காட்சிகள் பொய்யான்னு நினைப்பீங்க. ஸோ இது வந்து சொல்லி பிராங்கா தான் எடுத்தது. என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, வந்த உடனே பாத்தீங்கன்னு சொன்னா இவன் அவனுக்கு தெரியும். ஸோ அவன் வந்து கண்டுபிடிச்சிட்டான். அதால வந்து பாத்தீங்கன்னா இவங்க வீடியோ எடுக்கல, திடீரென்று எடுத்தபடியே வீடியோ எடுக்கல. ஸோ கடைசியா அந்த கிளிப்பை போறேன் உங்களுக்கு. ஸோ கைஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம்ல பாத்தீங்கன்னா அவன் கண்டுபிடிச்சிருவான். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா நாங்க பிராங்கை நிப்பாட்டிடுவோம். நிப்பாட்டி போட்டு ஸோ உங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ கிளிப்பை எடுத்திருப்பேன் நான் முதல் போட்ட கிளிப்பை. ஸோ இதுக்கு பிறகு என்ன நடந்தன்றத போடுறேன்னு பாருங்க. இதுக்கு பிறகுதான் சம்பவமே இருக்கு. ரைட், ஓகே. எங்கட ஜக்குலுக்கு, ஜக்குல் தானே?
சத்தம் போடாதீங்க. ஜக்குலுக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் பிராங்க் எல்லாம் பண்ணி, சரி ஓகே, அந்த பிராங்க் பண்ணது வடிவா தெரிஞ்சிட்டு பிராங்க் தான் பண்ண வேண்டும். முதல் பண்ணது எப்படி இருந்தது?
உங்க சூப்பரா இருந்தேன்.
வேற லெவல்ல பயந்து சும்மா அந்த மாதிரி இருந்தது. ஆளு ஹெல்மெட்டை தூக்கி கொண்டு ஓடிட்டான் ஒரே ஓட்டமா. இவங்க வீடியோ எடுக்கல. ஸோ கேக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்கன்னா பெஸ்டா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆக்களுக்கு ஒரு ஒரு ப்ரைஸ் இருக்கு. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொடுக்க போறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா எடுத்து பாருங்க. ஆட்டடா இது. ரைட், ஓகே, இது என்ன நினைக்கிறாய்? ஏதாவது கண்டுபிடிச்சு சொல்லு என்னன்னு. இது உனக்கு இது குளிருக்கு போத்தி கொண்டு படுக்க தேவைப்படுமாம்ட்டு தந்திருக்காங்க. என்ன சொல்ல விரும்புறேன் நண்பர்களுக்கு?
தந்ததா?
தந்தது யாரா இருக்கும்?
சூசியா.
உண்ட நண்பர்கள் தான் தந்ததோ?
சூசியா.
சரி, அடுத்த கிஃப்ட் எடுத்து. இப்ப உங்களுக்கு என்ன பாருங்க வரேன். இது என்ன சொல்லி கொடுங்க. ரிமோட் காரா?
இது வந்து BMW remote car உங்களுக்கு
அன்பளிப்பா? வேற இது விலை கூடினதா? விலை கூடின கார்.
வட்டியே காணையில.
வட்டி நீங்க வாங்கி போடணும். அது வேலை செய்யுமா இல்லையாண்டா அடுத்த கட்டம். அதுதான் கார் வந்து லீசிங் மாமூலா கட்டுறது. அடுத்த லேடிஸ் வாட்ச் உண்டா? இது ஓடாத லேடிஸ் வாட்ச் உண்டு. ரைட், ஓகே, இதை உங்களுக்கு பிரைஸா கொடுக்க சொல்லிருந்தேன்.
எப்பயாவது தலையடிச்சா?
தலையிடிச்சா பனடால். Right, okay.
இல்ல, ஒண்ணு இருக்கு.
நெக்ஸ்ட் வந்து அதை பிரிச்சு பார்க்கணும் அவர் தான்.
நீங்க வெள்ளையா மாறதுக்கா நான் கொண்டு
நீங்க பிரிங்க, பிரிச்சு போட்டா அவருக்கு வெள்ளையா மாறுறது. பிரிச்சு பாருங்க என்னன்னு. பிரிச்சு இந்த வீடியோ காட்டணும்.
கொஞ்சம் எட்டத்தை வச்சு.
எடுத்ததை வச்சு பிரிச்சு காட்டு, கையில எடுத்து காட்டு. டேய், ஒன்றும் இல்லடா, அவ்வளவுக்கு பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லடா. என்ன சொல்ற?
சாணம். அது
இது வந்து இப்ப ஸ்ரீலங்கால ஃபேமஸ் ஆகுற ஒரு கிரீம். ஸோ நீங்க பூசினீங்கன்னு சொன்னா இந்த ஜக்குல் மாதிரி, இவனுக்கு பேர் பட்டவே ஜக்குல், ஜக்குல் மாதிரி ஆகலாம். பட் ஜக்குல் வெரட்டுவோம். ஆனா வெரண்டுட்டான், வெரண்டுட்டான், அது மட்டும் சுவர். ஸோ கைஸ், உங்களுக்கு நாங்க ஃபேக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லி போட்டோம், பிராங்க் பண்ணது எல்லாத்தையும். இப்போ வெட்டுங்க, வெட்டுங்க, கேக்கை வெட்டுங்க. கேக்கையாவது ஒழுங்கா, அது கேக் தானடா? கேக் தானே? டேய் பாரு, எதுவும் வெடிச்சு, டேய் வெடிச்சு கிடிச்சு விட்டாலும் அவதானமா. ரைட், அதே மாதிரி. முன்னுக்கடுற அங்கடா அடிக்கிறீங்க. ரைட், அந்த சோங்க பாடுங்களேன், ஹாப்பி பர்த்டே ஜக்குல் சோங்க. அங்க டேய், டேய், அடிக்க சொன்ன விதத்தை பாரு, எங்க கிடக்குண்டு. அங்க பாரு, கூரையில. சரி ஜக்குல், மைக்க கிட்ட எடுத்து வச்சு கதைங்க. உங்களோட நண்பர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த மாதிரி பிளான் பண்ணி இந்த மாதிரி ஒரு துணி உண்டு, அது என்ன துணி என்று தெரியல. அடுத்து அடுத்தது சாணி, அதாவது வந்து வெள்ளையாகிறதுக்குரிய மருந்து. இது கேக்குக்குள்ள என்ன இருக்கோ தெரியா, நீங்க வெட்டி பார்த்தா, வெட்டினாதான் தெரியும். ஸோ இந்த மாதிரி பிராங்க் பண்ண உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
தேங்க்ஸை சொல்லிக் கொள்றேன்.
தேங்க்ஸை சொல்லிக் கொள்றீங்க. அவ்வளத்தை தான் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
அவ்வளவுதான்.
அங்கால மாடு உச்சி அடிக்குது, அதை வச்சும் ஏதாவது செய்வோம்னு பார்த்தா ஆனா மிஸ் ஆயிட்டு. ஸோ thanks சொல்லாம உங்களோட நண்பர்கள் எல்லாரையும் கட்டி பிடிச்சி ஒரு கிஸ் ஒன்று அடிச்சு விடுங்க பாப்போம். இதோ வாங்க. சரி, ஓகே, எல்லாரும் ஒருக்கா நில்லுங்க. நன்றி. நண்பர்கள் என்னதான் இருந்தாலும் நண்பர்கள் நண்பர்கள் தான்.
கேக் வெட்டுவோம். சரி, ஓகே.
கேக் வெட்டுங்க.
விடுங்க, விடுங்க, கேக் நீ.
ரைட் ஜக்குல், கிஃப்ட் பாப் யூடியூப் சேனல் எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிக்டாக்ல பார்த்து கொண்டிருந்தா ஃபாலோ பண்ணி விட சொல்லுங்க.
இது என்ன நிறைய
சொல்லு, கிஃப்ட் கிஃப்ட் பாப்.
நீ சொல்லு மச்சான். நீ சொல்லு.
நீ தான் மைக் வச்சிருக்க. Gift pop.
Gift Pop.
pop. YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யூடியூப் சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யாராச்சும் மிஸ் பண்ணினா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, என்ன
டிக்டாக் பேஜை ஃபாலோ பண்ணுங்க.
டிக்டாக் ஐடியை ஃபாலோ பண்ணுங்க.
இந்த மாதிரியான பிராங்க் வீடியோக்கள் உங்களுக்கு தேவைன்னா மறக்காம எங்களை தொடர்பு கொள்ளுங்க. சிறப்பா செய்து விடுறோம். என்ன?
ஓகே.
வேற லெவல்ல இருந்தது இல்ல?
வேற லெவல்ல.
வீடியோ வேற லெவல்ல இருந்தது. பட் இந்த மூதேவிய தெரிஞ்சபடி அவனுக்கு பிராங்க் எல்லாம் சுதப்பிட்டு, ஆனா நாங்க அதை உங்களுக்கு பப்ளிக்கா போட்டுட்டோம். Okay guys, thanks.